Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி நாலு ஏஎக்ஸ் தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி நாலு அசோக் லேலண்ட் தோஸ்து நாலு போல்ட் வண்டி, கட்டு டைப்பு, ஸ்ட்ராங்கு, ஆர்டினரி ஸ்டேரிங் வண்டி. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். கிருஷ்ணகிரி மாவட்ட ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து பாருங்கள். டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி இருபத்தி நாலு மாதமும் இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதமும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டியில் பார்த்தீங்கன்னா அஞ்சு டயர் ஸ்டெப்னி டயரோடு சேர்த்து அஞ்சு டயருமே புதுசு. வண்டி எடுத்துகிட்டு போனால் எந்த செலவும் இருக்காது. நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு ஏதாவது குறைன்னு சொன்னாலும் அதை நீங்கள் டெலிவரி எடுக்கிறதுக்குள்ளே சரி பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா, சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வரலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே கால் பண்ணி சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். உங்களுக்கு ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும்னாலும் எங்களுக்கு ஏற்ற விலையில இருந்தால் நாங்களே எடுத்துக்கிறோம். வண்டியோட தொட்டி கண்டிஷன் பாருங்கள். தொட்டிலாம் நல்லா தெளிவாக இருக்குது. இருபத்தி ரெண்டு மாடல் அப்படிங்கிறதுனால சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. நேரில் வந்து பாருங்கள். பாருங்கள், ஸ்டெப்னி டயருமே புதுசு தான், அஞ்சு டயருமே புதுசு. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தோஸ்தோட ரேட்டு வந்து ஏழு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாமே கிளியராக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் இருந்தாவே நீங்கள் ஃபைனான்ஸ் போட்டு வண்டி எடுத்துக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு வீல் ஸ்பேனர், ஜாக்கி, ஸ்டெப்னி எல்லாமே உங்களுக்கு தெளிவாக நாங்கள் வாங்கி கொடுத்துருவோம். நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். இன்சைடெல்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து நாற்பத்தொம்பதாயிரத்தி நூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. குறைவான கிலோமீட்டர், சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்து திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி நேரில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் வண்டி வாங்குறீங்க அப்படின்னா எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. வண்டியை நல்லா தெளிவாக செக் பண்ணி பார்த்து ரெக்கார்டெல்லாம் தெளிவாக பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் அசோக் லேலண்ட் தோஸ்து, நாலு போல்ட் வண்டி, ஆர்டினரி ஸ்டேரிங்கு, கட்டு டைப்பு, ஸ்ட்ராங்கு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டிக்கு இருபத்தி நாலு மாதம் எஃப்சி, பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸ் எல்லாமே க ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியோட ரேட்டு ஏழு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு முப்பதாயிரம் கட்டினாவே மீதி ஃபைனான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அசோக் லேலண்ட் தோஸ்த் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.